அத்தை மகள் ரத்தினமே, சின்னையா வீட்டு சித்திரமே, வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
உங்க ஆத்தா மாதிரி பேசுறீங்க. ஓ வாவ், உங்க ஆத்தா மாதிரி நான் பேசுறேன்.
புரியலையே.
நீ என் பிள்ளையா இல்லை நான் உன் அம்மா தாயா? இது நான் இந்த ஆத்துல நான் சொல்லுவேன் கருமம்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அது ஏன் நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், நீ சுண்ணியா இருந்துக்கோ இல்ல சாணியே பூசிக்கோ, எனக்கு ப்ராப்ளமே இல்லை. சாம்பார் சப்புதா கூப்பிட்ட தூ தப்பா. வணக்கம் நாய, உன்னை முதல்ல போடணும்.
ஆத்தாடி ஆத்தா.
This your original photo. It's நான் தான்டா. மிண்டி நான் சில்க் மாதிரி இருப்பேன்.
கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா கேபி சுந்தராம்பாள் ஆர்பி சௌத்ரி படத்துல ஹீரோயினா நடிக்குதுன்னு சொல்லுவீங்களே.
அப்படி இருப்பேன். இப்போதான் ஆ இங்கே அங்கே பிள்ளை இருக்கு வந்துச்சு, நான் பொழந்துட்டேன். அப்புறம் புருஷன் வேற இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது கூட நான் நான் பொறங்கல, பட் you know வந்துச்சு. ஸோ it's very difficult இப்போ சில்கெல்லாம்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
Это моя жена. Чего ты хотела?
Я хотела больше времени проводить с подругой.
Правильно. Я решил твою проблему?
Решил.
Знакомьтесь, это моя вторая жена Сакинат. Подруга ее.
ஆத்தாடி ஆத்தா.
சார், நம்ம இசைத்துறையில பெண் இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இல்ல, அது ஏன் நினைக்கிறீங்க சார்?
நீ வாயேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வந்துடு வந்துடு வந்துடு, யோசிக்கவே
Thank you sir, thank you.
All the best.
நான் நீ பண்ணு தப்புண்ணா. நான் நீ வரியான்னு கூப்பிட்டதும் தப்பு, கேட்க வந்தவன் அடிச்சதும் தப்புண்ணா.
ஆத்தாடி ஆத்தா.
வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஆத்தாடி ஆத்தா.
அக்கா, மாமா சொல்றத கேட்டு நடந்துக்கோங்க. அவர் தான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாத்துவாரு.
இந்த வெண்ண என்னடா என்ன காப்பாத்துறது? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியலையா நீ?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா? ஆத்தாடி ஆத்தா.
எப்படி?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஆத்தாடி ஆத்தா.
வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஜெகமுகி, உனக்கு என்ன வேணும்?
ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாடாங்கொம்மால சேலம் ஆறாறு பிரியாணி வாசல்லே உட்காந்துருக்கான்டா. காலையில இருந்து உட்காந்துருக்கான்டா, சாப்பிடாம கொள்ளாம உட்காந்துருக்கான்டா. பரதேசி பையல வாடா பாத்துக்கிறோம்.
போலாம் திரும்ப அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க.
ஆத்தாடி ஆத்தா.
பார்த்தேன் முழு நிலவை மறந்தேன், உன் கண்களை பார்த்தேன் மின்னலை மறந்தேன், உன் கூந்தலை பார்த்தேன் கர்மேகத்தை மறந்தேன். நீ எதை பார்த்தாய் என்னை மறப்பதற்கு? கல்விக்கு பொருள் தந்த கலைவாணி நீயே, என் கனவோடு பேசுகின்ற மௌனங்கள் நீயே. நான் குடைப்பிடித்து போவதுண்டு மழையில் நனைய கூடாது என்பதற்காக அல்ல, மீறி நடந்து விட்டால் அது உன் அன்பு மழையில் நடந்த நாட்களை நினைவுபடுத்தி விடுகிறது. ஒரு சாரல் பட்டால் கூட ஒரு சலசலப்பு, ஒரு தூறல் பட்டால் கூட ஒரு சிலிர் சிலிர்ப்பு, அது அந்த கால சந்திப்பு. வானத்தில் திரண்டு இருக்கும் மேகம் கூட காற்றுப்பட்டால் கலைந்து விடுவது. என் மனதில்
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
இருக்கும் காற்று மட்டும் காற்று மட்டும் கலந்து விடுவதே கிடையாது. மேகத்தை தொடுவது சாதா காற்று, என் சோகத்தை தொடுவது சாகா காற்று. அந்த காற்று ஒரு காதல் காற்று. மேகமே என்னை நினைக்க நினைக்காதே, ஏற்கனவே கண்ணீர் விடும் மலையில்
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே. அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
பெல் அடிச்சு பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா.
அட மலக்குறங்க.
ஆத்தாடி ஆத்தா.
என் பேர் பிரித்திகா. என்ன படிக்கிறீங்க? எயித்து. உங்களுக்கு உங்க மம்மி பிடிக்குமா டேடி பிடிக்குமா? அம்மா. சரி, அம்மா அம்மாக்காக பாட்டு பாடுறீங்களா? பாடுங்க. மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு.
என்ன கொடுமை சரவணன்.
ஆத்தாடி ஆத்தா.
வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஆறு கண்டிஷன் இருக்கு. கண்டிஷன் நம்பர் ஒன், நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அதை நீ கேட்கவே கூடாது. நம்பர் டூ, ஃப்ரீ டைம்ல அடிக்கடி என்னை பார்க்குக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு என்னை கூப்பிடவே கூடாது. நம்பர் த்ரீ, நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
கைவிடு மச்சான், குத்து வச்சவன்டா நீ.
நம்பர் ஃபோர், வீட்டில் நான் சமைக்க மாட்டேன், அதையும் நீ தான் சமைக்கணும்.
It's so embarrassing.
Number five, ஃப்ரெண்டுங்களோட நான் எப்ப வேணாலும் வெளியே போவேன், அதை நீ கேட்கவே கூடாது. கண்டிஷன் நம்பர் சிக்ஸ், கண்ட நேரத்தெல்லாம் என்னை தொடக்கூடாது, எனக்கு எப்ப மூடு வருதோ அப்பதான் தொடணும். இந்த
தவறுங்க. என்ன அர்த்தம்? பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஹஸ்பண்ட் கொஞ்சி
என்னடா சொல்ற?
ஸோ இது லைக் நிறையா கொஞ்சுவாங்க ஓ சின்ன சின்னதா கொஞ்சுவாங்க.
யார் பண்ணி உன் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கு, ஸ்ட்ராங்கா ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டு அப்புறம் கூப்பிடு.
என் ஹஸ்பண்ட் நிறையா பெருசா பெருசா லைக் கிஃப்ட் வாங்கி கொஞ்சுவாங்க. ஏ
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
Thank you thank you thank you.